நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காங்கிரஸில் உப்பு போட்டு சாப்பிட்ற ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா கார்த்திக் சிதம்பரமாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். காவி கட்டாத காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தான். கார்த்திக் சிதம்பரம் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகளை பாஜக கைவிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவரு பாஜக வந்து கூட இணைவார், ப சிதம்பரத்தை கழிச்சு கடாச்சிட்டு. அந்த அளவுக்கு தான் பாஜக பேச வேண்டிய அத்தனை விஷயங்களையும் ப சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் இன்னைக்கு பொதுவெளியில போட்டு போட்டு உடைக்கிறார். அதுலயும் திமுக எதிராக அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்து இன்னைக்கு இணையதளத்துல செம்ம ட்ரெண்டிங்கா போகுதுங்க, அதை பார்க்கலாம். இரண்டாவது, இப்பதான் கமலஹாசன் அவர்கள் எல்லோருக்கும் புரியும்படியாக திமுகவில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, திமுகவுடைய ஊழல்கள் என்ன, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஊழல்வாதியா இல்லையா, தான் ஊழல்வாதியா இல்லையா, நான் திமுகவுடன் கூட்டணி வச்சதுனால நான் இப்போ நடுநிலையா இருக்கேனா இல்ல திமுக பக்கம் சாஞ்சிட்டேனா, உதயநிதி அவருடைய பேனர்ல படம் நடிச்சிருக்கிறேனே, நான் வந்து ஊழல் பணத்தை வாங்கினா இல்லையா, யார் ஊழல்வாதி என்று சொல்லிட்டு எல்லோருக்கும் புரியும்படியாக தெல்ல தெளிவாக பேசியிருக்காரு. அதையும் நம்ம பார்க்க போறோம். மூன்றாவதாக, ப ரஞ்சித் அவர்கள்லாம் வந்து திமுக ஆட்சி வர வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரொம்பவே மெனக்கிட்டாங்க. நேரடி பிரச்சாரத்துக்கு வரலனா கூட சமூக வலைத்தளத்துல திமுகவுக்காக மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அதனுடைய ஒரு பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு பட்டியலின சமூக மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு சப்போர்ட்டா இருப்பது. ஆனா அந்த ப ரஞ்சித் அவர்களே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கான ஆதரவு என்பது பரிசீலிக்கப்படும், அப்போது கிடையாது என்பதை தீர்க்கமாவே சொல்றாரு. அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து திமுக அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறார் அப்படின்ற விஷயத்த ஒரு நிமிடம் பார்த்துட்டு வாங்க.
மின்கட்டண உயர்வு வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துவது எனக்கு இயல்பான, நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவருடைய வருத்தத்திலே நானும் பங்கேற்றுக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மின்வாரிய வாரியத்தை நீங்கள் வந்து சீர் செய்ய வேண்டும். அதுக்கு இருக்கிற கடன், அந்த கடன் சுமையை குறைக்கும் அளவு குறைக்காவிட்டால் இந்த வந்து இந்த மின் கட்டணம் எல்லாம் குறைக்க முடியாது. ரெண்டாவது, நம்ம ஊர்ல இருக்கிற பவர் ஜெனரேட்டிங் பிளான்ட் ரொம்ப பழைய பிளான்ட், அதெல்லாம் எஃபிஷியன்சியா கிடையாது. அதெல்லாம் ஸ்கிராப் பண்ணி புது இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து மோர் எஃபிஷியன்ட் பிளான்ட் போட்டு அப்புறம் வந்து டிரான்ஸ்மிஷன் லாஸை வந்து குறைக்கணும். அதாவது இந்த மின் மின் திருட்டு, அப்புறம் வந்து இயல்பாகவே டிரான்ஸ்மிஷன் லாஸ் ஆகிறதெல்லாம் குறைக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஃபைனான்சியல் ரீஸ்ட்ரக்சரிங், அந்த கடன் சுமையை குறைக்க வேண்டும். அந்த கடன் சுமையை குறைக்காத வரைக்கும் மின் கட்டணத்தை வந்து குறைப்பது மிகவும் சிரமம். அதை வந்து ஆக்கப்பூர்வமாக எந்த அரசாங்கமும் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக செய்யவில்லை. அதனால இந்த அரசாங்கத்தால மட்டுமே இந்த மின் உயர்வு வந்துருச்சு நான் சொல்ல மாட்டேன். கடந்த காலத்திலும் சீர்திருத்தம் செய்யாதனால அதோட பின்விளைவு தான் இப்ப மின் கட்டண உயர்ந்திருக்கு. அதை வந்து ஆக்கப்பூர்வமாக அவர்கள் வந்து ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு அரசியல் எனக்கு என்ன வருத்தம்னா, விவாதம் எல்லாமே உணர்ச்சி இல்ல கவர்ச்சியை பற்றி தான் இருக்கு. ஒண்ணு சினிமாவை பற்றி, சினிமாவில் துறையிலிருந்து வருகின்ற நபர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள், அவர்கள் வந்தா என்ன செய்வார்கள் ஒரு விவாதம் நடக்குது. இல்ல உணர்ச்சி ரீதியாக கடந்த காலத்தை பற்றியோ அதை பற்றி உணர்ச்சி ரீதியான விவாதம் நடக்குது. இல்ல ஒரு வளர்ச்சியை பற்றி, ஒரு வளர்ச்சி பாதையை பற்றி எந்த அரசியல் மேடையிலேயாவது டிஎன்இபிஐ எப்படி வந்து டான்கட் டிஎன்இபிஐ எப்படி சீர்திருத்தம் விவாதம் பண்ணுவது கிடையாது. நம்ம நாட்டில் இருக்கிற தெருநாய் பிரச்சனை எப்படி தீர்க்கலாம் விவாதம் பண்றது கிடையாது. நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஊர் கூட ஸ்வச் பாரத் இருபது லிஸ்ட்ல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஊர் கூட கிடையாது. இருபது இந்தியாவில் இருக்கிற ஸ்வச் பாரத் லிஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த ஊர் தான் எல்லாத்தோட தூய்மையான ஊர். அந்த இருபது லிஸ்ட்ல ஒரு ஊர் கூட தமிழ்நாட்டை சார்ந்த ஊர் கிடையாது. இந்தியாவிலே அதிகமாக கார் ஆக்சிடென்ட் ஆகி மழை இறந்து போறது, ரோடு ஆக்சிடென்ட் ஆகுறது தமிழ்நாடு. இதை பத்தி விவாதம் செய்வது கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல் முழுக்க முழுக்க உணர்ச்சி கவர்ச்சியை நோக்கி தான் செல்கிறது தவிர வளர்ச்சியை பற்றியோ ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பற்றி அரசியல் மேடையில் விவாதிப்பது இல்லை என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது, மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இதை வந்து காவல்துறை வந்து காவல்துறை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். திடீர்னு இப்ப போய் எழுபத்தி ஏழு ரவுடிகளை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு நாள் அந்த ரவுடிகள் இருந்தது காவல்துறைக்கு தெரிஞ்சுதானே இருந்திருக்கு. அதனால இது உள்நோக்கு பகை, தனிப்பட்ட விரோதத்துக்காக அந்த கொலை நடந்திருந்தாலும் கூலிப்படையின் மூலமாக நடக்கும் கொலைகளை கட்டுப்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்திடம் தான் இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் இதற்கு தீர்வு என்கவுண்டர் கிடையாது. என்கவுண்டர் செய்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். யாராக இருந்தாலும் அவர்களை குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவர்களை நிறுத்தி அவர்களை தண்டனை பெற்று தர வேண்டும் தவிர என்கவுண்டர் செய்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த கூலிப்படைக்கும் காவல்துறைக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் என்கவுண்டர் செய்தார்கள் என்று ஒரு ஜனநாயக நாட்டிலே சட்டம் சட்ட ரீதியாக அரசியல் சாசனப்படி நடக்கும் நாட்டிலே என்கவுண்டர்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இதுல கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் சொல்வது என்ன தெரியுமா? இந்த மின் கட்டண உயர்வு என்பது எல்லாரையும் பாதிக்கக்கூடிய விஷயம் தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறார். ஏன்னா கார்த்திக் சிதம்பரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அவர் எத்தனையோ ஃபேக்டரி வச்சிருப்பார். தமிழகத்திலையும் இருக்கும், அண்ட மாநிலத்திலையும் இருக்கும், அண்டை நாட்டிலையும் இருக்கும், ஏன் உலகத்தில் எல்லா நாட்டிலையும் கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது மற்ற மாநிலத்தில் இவருடைய தொழிற்சாலைக்கு எவ்வளோ கரண்ட் பில்லு கட்டுறாருன்னு தெரியும். அதே மாதிரி வெளிநாட்டில் எவ்வளோ கரண்ட் பில்லு கட்டுறாருன்னு தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் எவ்வளோ கரண்ட் பில்லு கட்டுறாருன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் இந்த மின்துறையில் இப்போ திடீர்னு மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கின்ற தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றார். அதுலேயும் பாருங்க, இருபத்தைந்து ஆண்டு காலமாக நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மின் கட்டமைப்பு என்பது ரொம்ப ரொம்ப பழசு. அது அதிமுக ஆட்சியும் சரி செய்யல. ஆனால் இவங்களாவது ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, அதை சரி செஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்படி சரி செய்யாத காரணத்தினால தான் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக கரண்ட் பில்லு உயர்த்திருக்கிறாங்க. அதனால ஆக்கப்பூர்வமாக இந்த அரசாங்கமானது இந்த மின் கட்டமைப்பை ஒட்டுமொத்தமாக சரி பண்ணணும், மின்சாரத்துறையில் இருக்கக்கூடிய ஊழலை ஒழிக்கணும், அதை தாண்டி கடனை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கண்டிப்பாக இவற்றில் எல்லாம் அதிருப்தி அடைந்திருக்கிறாங்க. நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஏன் இதை கார்த்திக் சிதம்பரத்தை மட்டும் பேசணும் இந்த மின் கட்டண விஷயத்துல அப்படின்னு சொல்லும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, அதிமுக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உதய் மின் திட்டத்துல இணைஞ்சிட்டாருங்க. அதன் காரணமாக தான் இன்னைக்கு கரண்ட் பில்லானது ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்துகிட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மின்துறையில நடக்கின்ற ஊழலை பற்றியும் கவலை கிடையாது, மின் திருட்டை பற்றியும் கவலை கிடையாது, மின் கட்டமைப்பும் அதே மாதிரி மின்சாரத்தை கொண்டு செல்லுகின்ற மின்வட கம்பிகள் இருக்குது, அதனுடைய பழமையான தன்மையை மாற்ற வேண்டும் என்று புதுசா போடணும் என்ற எந்த புரிதலும் இல்லை. காலத்துக்கு ஏற்றா மாதிரி புதிய புதிய பேருந்துகளை வாங்கணும் என்பதற்காக ஜெயலலிதா அந்த காலத்துல பேருந்து வாங்கின மாதிரி இந்த காலத்துல இருபத்தைந்து ஆண்டு காலமாக நாம கம்பியை மாத்தல, டிரான்ஸ்பார்மரை மாத்தல, அதே மாதிரி மின் உற்பத்தி செய்யக்கூடிய கட்டமைப்பை மாத்தல, எதுவுமே மாத்தலையே. அப்புறம் எப்படி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மின்சார கட்டணம் உயராம இருக்கும்? இந்த தெல்ல தெளிவான புரிதலை பற்றி கூட செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இல்லாம திமுக அரசாங்கம் எது கொண்டு வந்தாலும் அது மக்களுக்கு நல்லதுதான் என்று சொல்லிவிட்டு ஒத்துவதுகின்ற ஒரே கட்சியாக மாற்றுகின்ற முயற்சியில் ஈடுபடுகின்ற செல்வ பெருந்தகையிலிருந்து கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெல்ல தெளிவாகவே வெளிப்படையாகவே பேசியிருக்கின்றார். அதனால அதை கொண்டாடணும். அடுத்தது நம்ம கமலஹாசன் அவர்கள் என்ன சொல்றாருன்றதை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
இப்படி வந்து திடீர் திடீர்னு வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் புதிதல்ல, இது வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், அங்க ரைடு விடணும்னா விடணும். நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தயாரித்த படத்துல நடிச்சிருக்கேன், அங்க பணம் வாங்கியிருக்கேன். ஆனா எனக்கு வந்த பணம் சரியான பணமான்னு பார்த்துட்டு தான் வாங்கியிருக்கேன், அதுக்கு வரியும் கட்டியிருக்கேன். அதனால அடடா அவர் கூட படம் பண்ணிட்டாரு, இவர் நேர்மையானவர் இல்லைன்னு சொன்னா அதை நான் எப்படி ஒத்துக்க முடியும்? அவர் நேர்மையானவர் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம்.
நீங்க ரைடு விடுறதா இருந்தா விட்டு போங்க அப்படிங்கிறார். யாருக்கு? உதயநிதிக்கு. இவருக்கு இல்லையா? ஏன்னா இவரு இந்தியன் படத்துல நடிச்சாராம், அதுல பணம் வாங்கினார் இல்ல, அது என்ன பணம் என்று பார்த்து தான் வாங்கியிருக்காராம். அது நல்ல பணம் என்று அவருக்கு தெரியுமா? வாங்கின பணத்துக்கெல்லாம் அவர் வரி கட்டாராம். நான்லாம் ஊழல் பண்ணல, யாரு ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்களோ அவங்களுக்கு ரைடு விடுயா தாராளமா அப்படின்னு சொல்லிவிட்டு சஜெக்ஷன் பண்றாரு நம்முடைய கமலஹாசன் அவர்கள். யோ கமலஹாசா, இப்படியாயா திமுகவை போட்டு கொடுப்ப? உனக்கு மாநிலங்களவை எம்பிலாம் தரேன்னு சொல்லியிருக்காங்கய்யா, உன் கட்சியை அதான் கூட இணைச்சிட்ட. அப்படி இருக்கின்ற இந்த தருணத்தில் அந்த கட்சியில் ஒரு அங்கமாக இருந்துக்கிட்டு திமுக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஊழல்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் வாங்கின பணம் சரியான பணம் தான், நான் ஊழல்வாதி இல்லை, அவர் தான் ஊழல்வாதி என்று தெல்ல தெளிவாக நீ வெளிப்படையாக சொல்றேன்னா அப்போ கூட இருந்துக்கிட்டே நீங்கள் அவங்கள கருவறுக்க பார்க்குறியா? எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக எதிர்த்துக்கிட்டு திமுக கூட சேர்ந்துக்கிட்டு திமுக சோழியே முடிக்கிறியே, பார்த்தீங்களா? இப்போ கமலஹாசன் அவர்களே சொல்லிட்டாரு, இனிமே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒட்டுமொத்த விசாரணை அமைப்புகளும் திமுகவுக்கு எதிராக இறங்குமா இல்லையா? இந்தியன் படம் என்பது ஊழல் பணத்துல தான் எடுத்திருக்கிறாங்க, எனக்கு தந்த பணம் மட்டும் நான் நேர்மையா சம்பாதித்த பணத்திலிருந்து வாங்கிக்கிட்டேன், அதை பார்த்து தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது நான் படத்துல நடித்தா கூட நல்ல பணம் வாங்கியிருக்கியா அப்படின்னு சொல்றாருன்னா, அதுலயும் உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு ரெய்டு ஒண்ணுமா? நான் நேர்மையானவன், அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்வாதி என்பது என்னுடைய நிலைப்பாடுன்னு வெளிப்படையா சொல்றேயா. பச்சை புள்ள மாதிரி நீ பேசினாவே யாருக்கும் புரியாது, ஆனா வாய் தந்து பேசினா யாரையாவது காலி பண்ணிடுறியே அப்படின்றதுதான் திமுகவுடைய எண்ணமா இருக்குது. அதற்கு பிறகு ப ரஞ்சித் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
என்ன சொல்றேன்னா, பிரச்சனைகள் அடிப்படையில் நம்ம சில கேள்விகளை கேட்கிறோம். ஆனா பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத, இப்ப தீர்த்து வைக்க முயலாத, இல்ல தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயாதப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இது ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து
ஆனா ஒருத்தர் வெளிப்படையா திமுக தான் நான் ஓட்டு போட்டேன். ஆனா வந்து எனக்கான எனக்கான
ஆமா, நான் ஓட்டு போட்டேன். ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன், மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினைச்சேன். ஆனா இது தொடர்ந்துட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறத நான் வந்து பார்க்கிறேன். ஆனா அதே ஆட்சி திருப்பி வரப்போ திரும்பவும் தலித்துகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறது, தலித்துகளோட பிரச்சனைகள் வந்து இரண்டாம் தரமும் பார்க்கப்படுறது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்த முடிவு.
ப ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக வேண்டும், அடிப்படையில் மாற்றம் வேண்டும், ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நன்மை நடக்கும் என்று ஓட்டு போட்டோம். நாங்கள் வெளிப்படையாகவே வந்து பார்த்தா திமுக ஆதரித்தோம். நான் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன் என்பதை வெளிப்படையாக சொன்னேன். ஆனால் இன்னைக்கு திமுக செயல்படுகின்ற செயல்திறன் என்பது திருப்தியாக கிடையாது. அதனால் ஆதரவுகளை கண்டிப்பாக மறுபரிசீலனை செய்யணும். இல்லை நான் திமுகவுக்கு எச்சரிக்கையை விடுக்கின்றேன் அப்படின்னு சொல்றார்.
ஏன்னா திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம். ஆனா திமுக கிட்ட இருந்தே திமுகவுடைய திருட்டுத்தனத்தை கண்டுபிடித்த ப ரஞ்சித் போன்றவங்களாம் ஏமாற்ற முடியுமா? அதனால இந்த கொலை வழக்குல நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டு கடைசியில உண்மை குற்றவாளியை மறைப்பதாக அவர் நினைக்கிறார். அதனால தான் கார்த்திக் சிதம்பரம் கூட சொல்லியிருப்பார், நீங்க கேட்டிருக்கலாம், ஏங்க எழுபத்தைந்து ரவுடிகளை நாங்கள் கைது பண்ணிட்டோம் அதிரடியாக அப்படின்னு சொல்றீங்கன்னா இந்த எழுபத்தைந்து ரவுடிகள் ஏற்கனவே இருந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம் தானே. அதுலயும் உடனடியாக எழுபத்தைந்து ரவுடிகளை கொலை நடந்த பிறகு நீங்க கைது பண்றீங்கன்னா ரவுடிகள் எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா? அப்ப முன்னாடியே கைது பண்ணிருக்கணுமா இல்லையா? இது அரசாங்கத்துடைய தவறு இல்லையா? அதனால என்கவுண்டர் என்பது பார்த்தீங்கன்னா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரவுடி போட்டு தள்ளுறதுக்கும் அரசாங்கமானது அந்த ரவுடியை போட்டு தள்ளுறதுக்கும் என்ன வித்தியாசம்? அதனால என்கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தில் ஏற்புடையது கிடையாது என்று சொல்வார். அந்த மாதிரி தான் ப ரஞ்சித் அவர்களும் சொல்றாரு, நீங்க யாரையோ ஒருத்தரை கூட்டும் போய் என்கவுண்டர் போட்டதுனாலேயே நீங்க உண்மையான நடவடிக்கை எடுத்துட்டீங்க அப்படின்னு நாங்கள் நம்ப மாட்டோம். ஏன்னா என்கவுண்டர் போட்டது யாரோ ஒரு முக்கியமான குற்றவாளியை மறைப்பதற்கு தான் அப்படின்றதுதான் ப ரஞ்சித் அவருடைய எண்ணமா இருக்குது. அதுலயும் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா ரவுடிகளே கைது பண்ணிட்டு வராங்க. இந்த ரவுடிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்வதற்கான காரணம் என்ன, அதை உண்மையை சொல்ல மாட்டாங்க இல்லையா? இப்போ எத்தனையோ ரவுடிகளை கைது பண்றீங்க, ரவுடிக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன தொடர்பு? ஏன் ரவுடிகள் ஆம்ஸ்ட்ராங் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ கூட்டா சேர்ந்து கொலை பண்ணணும்? இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா சொல்லணுமா இல்லையா? ரவுடிகளுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன தொடர்பு? இந்த ரவுடிகள் தான் ஒன்று சேர்ந்து நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணாங்க. ஆனா இத்தனை ரவுடிகளுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன பகை? எத்தனை ஆண்டு காலமா பகை? இல்ல உண்மையாவே இது வந்து கேங் மர்டர் என்றால் ஆம்ஸ்ட்ராங் வந்து பாத்தீங்கன்னா கேங் வச்சு நடத்தினாரா? இத்தனை ரவுடிகளுக்கு இழப்ப நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏற்படுத்தினாரா? ஆனா நீங்க பெரிய பெரிய ரவுடிலாம் பின்புலத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி நீங்க கண்டுபிடிக்கிறீங்க, ஓகே தாங்க. ஆனா அந்த ரவுடிகள் எல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு கூலி வாங்கிக்கின்னு வேலை பார்த்தவங்களா இல்லையா? அப்ப கூலி கொடுத்தவங்க யாரு? இதுதான் வந்து ப ரஞ்சித் அவர்கள் கேட்கின்ற கேள்வி. இதுக்கு பதில் கிடைக்குமா? அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு ஆதரவு இல்லை என்பதை ப ரஞ்சித் அவர்கள் அப்பட்டமா போட்டு உடைச்சிட்டார். ஆனா எங்கிருந்தோ ஒரு குரலானது என் காதில் கேட்கிறது, ப ரஞ்சித் இல்லை என்றால் என்ன, இந்த திமுகவை தூக்கி பிடிப்பதற்கு செல்வ பெருந்தகை இருக்கின்றார், நம் அண்ணா தொல் திருமாவளவன் இருக்கின்றார், அதனால எங்களுக்கு கவலையே கிடையாது. பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்தாங்கன்னு வச்சுங்களேன், நாம் ஏன் எம்ஜிஆர் பின்னாடி இருந்தோம், நாம் ஏன் ஜெயலலிதா பின்னாடி இருந்தோம், ஏன் இப்போ நம்ம எடப்பாடி பின்னாடி இருக்கக்கூடாது? எம்ஜிஆர் ஆட்சியும் ஜெயலலிதா ஆட்சியும் அதை தாண்டி எடப்பாடி ஆட்சியும் நமக்கு என்ன தப்பு நடந்தது?
ஸோ பா ரஞ்சித் அவர்கள் கடந்த காலத்தில் நம்மளை எல்லாம் உணர்ச்சி வசப்பட வச்சுட்டாரு. ரெண்டாவது திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி எதிர்ப்பை காட்டிட்டாரு. ஸோ வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு மோடி எதிரி கிடையாது. இந்த மண்ணில் யார் அரசியல் பண்ணுறாங்களோ, யார் நல்லவங்க கெட்டவங்க பார்த்து வாக்களிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்போது இந்த ஐந்தாண்டு காலம் பார்த்துட்டோம், பா ரஞ்சித் போன்றவங்க எல்லாம் கொதித்து எழறாங்க அப்படின்னா நம்முடைய ஆதரவை யாருக்கு மாற்றணும் அப்படின்னு பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்திச்சாங்கன்னா உணர்ச்சி வசப்படாம சரியான முடிவு எடுப்பாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், பா ரஞ்சித் அவர்கள் என்னதான் வந்து பேரணி நடத்தினாலும், என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆதரவு கிடையாது, இது எச்சரிக்கை தான் அப்படின்னு விட்டாலும் திருடனாய் பார்த்து திருந்த வேண்டும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது? பா ரஞ்சித்துடைய திமுக எதிர்ப்பும், அதோட கமலஹாசன் அவர்கள் திமுக குடும்பத்தை போட்டு இருப்பதும், அதனை தாண்டி நம்முடைய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் திமுக ஆட்சியினுடைய அவலங்களை அள்ளி பொதுவெளியில வீசினதும் உங்களுக்கு ஏற்புடையதா? நன்றி நண்பர்களே.